சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் எதிர்காலத்தை நான் எழுதி கொண்டு இருக்கின்றேன். உன் கடந்த காலத்தை கடந்து கவலைகளை மறந்து இனிமையாக கேள். எப்பொழுதும் ஏன் பயப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன் கடந்த கால நிகழ்வுகளில் இருந்து நீ இன்னும் வெளிவரவே இல்லை. அந்த நிகழ்வுகளை வைத்துக்கொண்டே உன் நிகழ்காலத்தை தொலைத்து கொண்டிருக்கின்றாய். கடந்த காலம் சற்று கடினமாகத்தான் இருந்தது. ஆனால் அவற்றையெல்லாம் கடந்துதான் வர வேண்டும். அதை கடந்து வைத்துக்கொண்டு உன் எதிர்காலம் எப்படித்தான் இருக்குமோ என்று வீணாக பயப்படுகின்றாய். நிச்சயமாக சொல்கின்றேன், உன் கடந்த காலத்தை போன்று உன் எதிர்காலம் இருக்காது. ஏனென்றால் இந்த பூமி சுழன்று கொண்டு தானே இருக்கின்றது. நடந்த நிகழ்வுகள், கடந்த நாட்கள், நீ கழித்த நேரங்கள் என்று எதுவும் திரும்ப கிடைக்க சாத்தியமில்லை அல்லவா? பின் எப்படி குழந்தையே கடந்த கால கஷ்டங்கள் எல்லாம் திரும்பவும் என்று பயப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? எல்லாவற்றையும் நீ கடந்து வந்து விட்டாய். உன் பிரச்சனைகள், சிக்கல்கள் என்று ஒரு முறை நீ சந்தித்த ஒன்றை மீண்டும் சந்திக்க வாய்ப்பே இல்லை. நான் எப்பொழுதும் ஒன்றை கூறிக்கொண்டு வருகிறேன். இந்த வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் மாறி வரும் என்று. நீ துன்பத்தை கடந்து இருந்தால் இனி இன்பம் தானே உனக்காக காத்திருக்கும். கடந்த காலங்களில் எல்லாம் நீ எதை அனுபவித்துக் கொண்டிருந்தாய் என்று சொல். இந்த நிகழ்காலத்தில் நீ எதை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்றும் சொல். இப்பொழுது நீ துன்பத்தை சந்தித்துக் கொண்டிருந்தால் எதிர்காலத்தில் அதை எப்படி மீண்டும் சந்திப்பாய்? கடந்து போகும் மேகங்களை போன்று எல்லாவற்றையும் கடந்து கொண்டே தானே வந்தாக வேண்டும். யாரும் எவரும் எந்த நிகழ்வும் மீண்டும் உன் வாழ்க்கையில் வருவதற்கு வாய்ப்பில்லை. அப்படி என்றால் ஏதோ ஒரு நாள் நான் கண்ட சந்தோஷமும் நான் தொலைத்த நிம்மதியும் மீண்டும் வராதா என்று பிடிவாதம் செய்யாதே. உன் சந்தோஷமும் நிம்மதியும் வேறு ஒரு வழியில் இன்னும் பெரிய அளவில் உன்னை வந்து சேரும். வாழ்க்கை ஒரு நாணயம் போன்று தான். ஒரு பக்கம் துன்பம் இருந்தால் அதன் மறுபக்கம் இன்பம் இருக்கும். நீ இப்பொழுது எந்த பக்கத்தில் இருக்கிறாய் என்பதை தெரிந்து கொள். அப்படியானால் உன் மறுபக்கம் எதுவென்று நீ புரிந்து கொள். எப்படி இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ, எப்படி இருக்க வேண்டும் என்று நீ செயல்படுகின்றாயோ அப்படியே இருப்பாய். இப்பொழுது உன் எதிர்காலத்தை கணிக்க தெரிந்து கொண்டாய் அல்லவா? இனி உன் எதிர்காலத்தை பற்றிய கவலை இல்லாமல் இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.